செப்டம்பர் 30 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எசக்கியை எங்கே கொண்டு போய் அடைச்சி வச்சிருப்பாங்க அப்படின்னு சண்முகம் எல்லா இடத்துலையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. இலை பாண்டி, உங்கள் அப்பா சொல்கிறது உண்மைதான். அவர் இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போகலை. அவருக்கு எந்த ஃபோனும் வரல. அவர் எந்த ஃபோனும் பேசலை. நான் அவர் பக்கத்துலேயே தால இருந்தேன். என்னைய வேலை வாங்கிக்கிட்டே தான் இருந்தார். எனக்கு என்னம்மா இது உங்கள் அப்பா பண்ணின மாதிரி இல்லை, வேற யாரோ பண்ணின மாதிரி தான் இருக்குது அப்படின்னு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நான் என்னம்மா பண்ணுறது? இவர் தாம்மா வாயாலேயே சொல்லியிருக்கிறாரு, எசக்கியா கொலை பண்ணியாவது உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிப்பேன்னு. இவர் வாய்ஸில் தான் சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் யாரை சந்தேகப்படுறது அப்படின்னு கேட்குறாங்க. டெலே, நான் யார் என்னன்னு தெரியாமல் என்னைய அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு எசக்கி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அது எதையுமே காதுலையே வாங்காமல் இருக்கிறாங்க அந்த ரவுடி பசங்க. பாண்டியம்மா சொன்னதுனால அந்த ரவுடி பசங்க எசக்கியை கொலை பண்ணுறதுக்காக அருவாளை எடுத்துட்டு போகிறாங்க. அப்போதான் சண்முகம் அங்கே வந்து எல்லாருமே அடி வெளுத்து வாங்கி ஒரு வழியாக எசக்கியையும் காப்பாத்துறாங்க. அண்ணே, நீ மட்டும் இல்லைன்னா இப்போ நான் என்ன என்ன நிலைமை ஆயிருப்பேன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் அழுகாதவா, நம்ம வீட்டுக்கு போகலான்னு முத்துப்பாண்டி வீடு கூட்டிகிட்டு வராங்க. எத்த எத்தன்னு சொல்லிட்டு எசக்கியும் பாக்கியாவை ஓடி போய் கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நல்ல வேளை எசக்கி, நீ பத்திரமா திரும்பி வந்துட்ட, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. உடனே மாமான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியையும் கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே, இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேரக்கூடாதுன்னு தான் நம்ம இப்படியெல்லாம் பிளான் பண்ணணும். கடைசியில் அந்த ரவுடி பசங்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டாங்களே. எப்பா மரியாதையா சொல்லு, இதுக்கு பின்னாடி எப்படி நீ தான் இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, சத்தியமா நான் இதுக்கு பின்னாடி இல்லவே இல்லை. எசக்கியை யாரு கடத்தினான்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆமாம் மாமா, அவர் சொல்றதுல சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் தான் கோவிலுக்கு வரவே இல்லையே, அங்கே வேற ஆளுங்க தான் என்னைய கடத்திட்டு போனது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப thanks Esakki, உண்மையை சொன்னதுக்காக அப்படின்னு முத்துப்பாண்டி கிட்டையும் எசக்கி கிட்டையும் நன்றி சொல்றாங்க சௌந்தரபாண்டி. சரியில்ல சண்முகம், நம்ம எசக்கியை எப்படி நீ போய் காப்பாத்துனன்னு கேட்குறாங்க. நாங்கள் அந்த ரவுடி பசங்களை எங்கேயாவது யாராவது பார்த்தாங்களான்னு கடை வீதியில் விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் ஒரு ரவுடி பையன் எங்களை பார்த்த உடனே பயந்து ஓடுனான். உடனே ஃபோட்டோவை பார்த்தா அதே சட்டை போட்டிருந்தான். அவனை ஃபாலோ பண்ணி போய் தான் எசக்கி இருந்த இடத்த கண்டுபிடிச்சி எசக்கியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ச்சே, இந்த படுவாவி பசங்களை லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு இப்படி கோட்டை விட்டுட்டானுங்களே அப்படின்னு பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க பாண்டியம்மா. யாராக இருந்தாலும் சரி, ஆதாரத்தோட கண்டுபிடிச்சா அவங்கள நான் என்ன பண்ணுறேன்னு பாரு. ஆனால் இதுக்கு பின்னாடி நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்கன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு உங்கள் ரெண்டு பேரையுமே நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை, சும்மா வீட்டில் இருக்கிற ஆளுங்களையே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காத. நீ வந்து போலீஸில் வேலை பார்க்குற, எத்தனை ரவுடி கிரிமினலாக வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்ப. அவங்கள வேண்டாதவங்க யாராவது உன் பொண்டாட்டியை கடத்திருக்கலாம். அந்த மாதிரி யோசித்து ஏதாவது கண்டுபிடிக்க பாரு அப்படின்னு பாண்டியம்மா தசை திருப்புறாங்க.